அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு சினை மாடு ஒரு பால் மாடு விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்துல வாழப்பாடி அருள் டைரி ஃபார்ம் இந்த மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. எப்போதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் எப்போதும் இருக்கும். அது ஜெர்சி மாடா கூட ஹச்சப் மாடாக, ஜெர்சி கிராஸ், ஹச்சப் கிராஸ், நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகள் இருக்கு. தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமான மாடுகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாயிரத்து மாடு எதுவும் பண்ண தேவை அப்படின்னா வந்து மூணாயிரத்து மாடுகள் வச்சிருக்காங்க. உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நீங்க வந்து நேர்ல போய் பார்த்து மாடுகள் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம வந்து கொடுக்குறோம், டெலிவரி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த மாடை பத்தி பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் மாடு பாத்தீங்கன்னா அரைக்கடை பல்லு, சரிங்களா. அந்த மாடோட பால் கெப்பாசிட்டி பதினெட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தா இருபது லிட்டர் வரை கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு, கண்டிப்பாக குறைஞ்சது எட்டுல இருந்து ஒரு பத்து நாள் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு பெருவர்க்கமான ரெட் சிந்தில கொஞ்சம் கிராஸான மாடு, ரெட் சிந்தியும் ஜெர்சியும் கிராஸான மாடு. நல்ல ஒரு ஹைட்டு, நல்ல ஒரு வெயிட்டா, நல்ல ஒரு ஊக்கத்துல அருமையான மாடு, நல்ல ஒரு வால் இறக்கத்தோட இருக்கு, நல்ல ஒரு முக லட்சணமான மாடு, சரிங்களா. அந்த மாடோட காம்பு பாருங்க, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்கு, காம்பு எவ்வளவு நீளம் இருக்கு அப்படிங்கறத நீங்க வீடியோல பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி அதோட நடையை பாருங்க, என்ன ஊக்கமா நடக்கு. இந்த மாதிரி மாடுகள் வந்து இந்த மாதிரி கால்சியம் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளை கண்டிப்பா அந்த மாடுகளுக்கு இருக்காது. ஏன்னா அதோட நடையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சரிங்களா. இந்த மாடு பாத்தீங்கன்னா குணத்துல அவ்வளவு சாஃப்டான மாடு. மாடு பாத்தீங்கன்னா பெரிய மாடா இருக்கு, ஆனா பட் ரொம்ப சாதுவா இருக்கு, குழந்தை மாதிரி குணத்தோட ரொம்ப சாதுவான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி அடி நிறம் எப்படி இருக்கு அப்படிங்க இங்க பாருங்க. அதே மாதிரி இந்த மாட்டுல பாத்தீங்கன்னா எஸ்என்எஃப் ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த மாடு எதனால எஸ்என்எஃப் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற நான் சொல்றேன். இந்த மாடு பாத்தீங்கன்னா ஜெர்சியும் ரெட் சிந்தியும் மிக்சிங்கா இருக்கிறதுனால இந்த மாட்டுல ஃபேட் ரொம்ப பிரச்சனை இருக்காது. ஒரு நாலு ஹெச்எஃப் மாட்டுக்கு வந்து இப்படி ஒரு ஜெர்சி மாடு இருந்துச்சுன்னா அதோட பால் தரம் ஈக்குவலா இருக்கும். இப்போ நான் ஒரு பண்ணையில போய் பால் ஊத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு பாலையும் ஹெச்எஃப் மாட்டு பாலையும் மிக்ஸ் பண்ணும் போது ஃபேட் நல்லா இருக்கும். அந்த மாடு இன்னும் சுருக்கு பாருங்க, இன்னும் பத்து நாள் பிடிக்கணும், அந்த சுருக்கு எப்படி இருக்கு பாருங்க, இவ்வளவு சுருக்கு இருக்கு. இந்த மாடு வந்து நடக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு தோரணையா பை வைக்கும், சரிங்களா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதோட ஈத்து வாய் பாருங்க, ரொம்பவே தொலை தொலைன்னு இருக்கு. கண்டு இணைக்கு பிரச்சனை இல்லாம மாடு கண்டு இணைக்கும். அதோட தொலை தொலைப்பு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சரிங்களா. மாடு நல்ல ஒரு பெருங்குட்டான ஒரு பெருவருக்கமான மாடு. இப்படி மாடுகள் நம்ம வாங்குறோம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஆறு ஈத்து வரை வச்சுக்கலாம். நல்லா பார்த்தோம் அப்படின்னா ஒரு கண்டிப்பாவே ஒரு அஞ்சு ஆறு ஈத்து நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாடுகள் நல்லா கரெக்டான முறையில சென ஊசி போட்டோம் அப்படின்னா வருடம் ஒரு கண்ணை நம்மளால எடுக்க முடியும். இந்த மாடோட விலை எவ்வளவு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் சொல்றாங்க. நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தெளிவா சொல்லிட்டாங்க, சரிங்களா. நீங்க பாக்குற ரெண்டாவது மாடு பாத்தீங்கன்னா ஒரு அழகான கன்று மாடு. இந்த மாடோட டீட்டெயில் பாருங்க, அரை கடை. இந்த மாடு பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா பதினெட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தோம்னா இருபது லிட்டர் பால் கறக்கும் சொல்ல ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கன்று வந்து நீ காலை தான் இருக்கு. அழகான பெண் கன்று இருக்கு. பெண் கன்று இணையினால மாடு பாத்தீங்கன்னா நம்ம வந்து இன்ஜெக்ஷன் போடுறோம், சரிங்களா. நம்ம சின்ன ஊசி போடுறோம். நிறைய மாடுகள் காலை கன்று தான் எனக்கு. பட் ஆனா எட்டு ஒரு பத்து மாடு இருந்தா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ரெண்டு மாடு தான் கிடாரி கன்று இருக்கும். இந்த மாடு கிடாரி கன்று ஈனிருக்கு, சரிங்களா. இந்த மாடு பாருங்க, நல்ல ஊக்கமான நல்ல ஒரு பெரு வர்க்கமான நல்ல ஹைட்டு நல்ல உடமான மாடு. இந்த மாடோட நடைய பாருங்க எப்படி ஊக்கமா நடக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அடி நரம்பு எப்படி இருக்கு பாருங்க. ஒரு மாட்டுல அடி நரம்பை பொறுத்து தான் பால் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதோட மடியில இருக்க நரம்பு ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. நல்ல நீளமான காம்பா இருக்கு. அதே மாதிரி நம்ம பால் கறக்க வைக்க எந்த வித பிரச்சனை, நீளமான காம்பா பால் கறக்க வைக்க எந்த பிரச்சனை இல்லை. நம்ம கையால கறக்கும் இல்ல மிஷினால கறந்தாலும் எந்த வித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கையால கறந்தா தூரி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த மாட்டுக்கு தூரி நல்லாவே இருக்கு. தூரினா அதோட காம்புல வந்து முனையில இருக்குதான் தூரி நல்ல அழகாவே இருக்கு. நம்ம கறக்கும் போது எளிமையான முறையில தான் ஸ்பீடாவும் கறக்க முடியும். சரிங்களா? இந்த மாடோட குணம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான மாடு. மாடு தான் பெரிய மாடா இருக்கும், ஆனா ரொம்ப அமைதியான மாடு, குழந்தை மாதிரி குணத்துல உள்ளது. யாராலும் அவுத்தலாம் கெட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பால் கறக்கும் யாருனாலும் பால் கொடுக்க எந்த வித பிரச்சனையும் இல்லை. தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. மாடு நீங்க என்ன இறா கொடுத்தாலும் அது பாட்டுல சாப்பிடணும், பிரச்சனையே கிடையாதுங்க. மாடு ஒரு அருமையான மாடு, நல்ல குணத்துல இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மாட்டுல வந்து ரெண்டு நேரம் மிக்ஸ் ஆயிருக்கு. கருப்பும் மிக்ஸ் ஆயிருக்கு, செவலையும் மிக்ஸ் ஆயிருக்கு, ஜெர்சியும் மிக்ஸ் ஆயிருக்கு, கச்சப்பும் மிக்ஸ் ஆயிருக்கு. இந்த மாடு பாத்தீங்கன்னா நல்ல எஸ்ன ஃபேட்டுக்கு எந்த வித பிரச்சனை, நல்ல நீடிச்சு கறக்கூடிய மாடுகள். இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வீடியோல கொடுத்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு இந்த மாடை வாங்கிக்கிறாங்க. அந்த மாடோட விலை எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் சொல்றாங்க. நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறது அவங்க தெளிவா சொல்லிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாடு வேணா நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க. நாலு ஹச்சப் மாடுக்கு இப்படி ஒரு மாடு இருந்துச்சுன்னா அதோட பால் தரம் அதே மாதிரி நல்லா இருக்கும். என்னன்னா ஒரு வீட்டுக்கு நம்ம பால் கொடுக்குறோம், இல்லைன்னா நம்ம நேரடி கஸ்டமர்
கஸ்டமரை நம்ம பால் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹச்சப் மாடு பால் கொடுக்கும், ஒரு பால் தரம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து நம்ம ஹச்சப் மாடு கூட வந்து ஜெர்சி மாடு பாலை மிக்ஸ் பண்ணும் போது நம்ம வந்து பால் தரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதோட மடியை பாருங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தாலே தெரியும். ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்குன்னு பாருங்க. மாடு எவ்வளவு சாஃப்டா இருக்கு அப்படின்னு பாருங்க. அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தோரண பை பாருங்க, எவ்வளவு பெரிய பையா இருக்கு பாருங்க. எவ்வளவு பெரிய பை மாடு. உங்களுக்கு இந்த மாடு வேணா நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிடுங்க. அழகான ஒரு கிடாரி கண்ணோட இருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம மாடு வாங்குறோம். ஒரு நண்பர் நீங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க பண்ணை ரன் பண்ணாங்களாம். பட் ஆனா அவங்களால அந்த பண்ணை வந்து கரெக்டா ரன் பண்ண முடியல. நமக்கு வந்து பண்ணையை ரன் பண்ண முடியாது, பாதியில கைவிடுதல நிலைமை வந்துட்டு அப்படின்னாங்க. என்ன காரணத்துக்காண்டி அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு வந்து பசுனியும் நான் என்னால நான் வந்து ரெடி பண்ணாம விட்டுட்டேன். விட்டனால அந்த மாட்டுக்கு என்னால தகுந்த அளவுக்கு என்னால பசுனியும் கொடுக்க முடியல அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. தயவு செய்து நீங்க மாடு வளர்க்குறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அண்ணனை போல நீங்க வந்து பசுந்தீவனம் ரெடி பண்ணாம இருக்காதீங்க. தயவு செய்து இப்போ மழை சீசன் ஆயிட்டு இப்போ வந்து சூப்பர் நேப்பரோ இல்லாட்டா கோயபஸ் டுவெண்ட்டி நைனோ அப்படி இல்லைன்னா கோ ஃபோரோ கோ ஃபைவ் எப்படி எந்த தீவனமா இருக்கட்டும் நீங்க வந்து தயவு செய்து இப்பவுமே ரெடி பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மழை முடித டைம்ல நீங்க வந்து அதுக்கப்புறம் அந்த மாட்டுக்கு அறுத்து போட அறுத்து போடலாம். அதே மாதிரி இந்த மழை டைம்ல அது வந்து வேகமா வளரும். நம்ம வந்து நார்மலா வெயில் டைம்ல இல்ல காத்து டைம்ல வந்து அது ஸ்பீடா வளராது. பட் ஆனா அந்த மழை டைம்ல வந்து அந்த பசுந்தீவனங்கள் வேகமா வளரும். அதனால தயவு செய்து இந்த டைம்ல நீங்க வந்து ஊனி வச்சிருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாற்பது ஐம்பது நாள்ல நம்ம வந்து அறுக்க முடியும். நீங்க வைக்கல அப்படி இல்லாம மாடு வாங்குறீங்கன்னா தயவு செய்து மாடு வாங்காதீங்க. வெறும் வைக்கல வச்சு நம்ம வந்து மாடு வளர்க்க முடியாது. தயவு செய்து நமக்கு பசுந்தீவனம் கண்டிப்பாவே தேவை. பசுந்தீவனம் இருந்தா மட்டும்தான் நம்மளால மாடு வளர்க்க முடியும். அப்படி வளர்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு லாபம் கிடைக்கும். பால் மாட்டுக்கு பசுந்தீவனம் வளர்க்க போ நமக்கு வந்து பால் வந்து கொஞ்சம் கம்மியா கொடுக்கும்.
சரிங்களா? நம்ம அடர் தீவனம் வந்து நிறைய கொடுத்து நம்ம பால் கறக்குனா நமக்கு வந்து அதிகமான செலவாகும். பசு தீவனம் கம்மியா, பசு தீவனத்தை அதிகமா கொடுத்து நம்ம அடர் தீவனத்தை ஓரளவு மீடியமான அளவு கொடுத்து நம்ம பால் கறந்தோம் அப்படின்னு பார்த்தா நமக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கும். தயவு செய்து பசு தீவனம் வைங்க. என்ன சூப்பர் நேப்பரோ கொயப்பர் ஏதோ ஒரு தீவனம், எந்த தீவனம் இருந்தாலும் தயவு செய்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிலோ பசு தீவனம் கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாடுகள் கறவைகள் நல்லா இருக்கும், மாடு ஆரோக்கியமா இருக்கும், நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு இதுக்கும் செனை பிடிக்க எந்த ஒரு பிரச்சனை இல்லை. பசுமே இல்லாம நான் வந்து மாடு வளர்ப்பேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே பண்ணி ரன் பண்ண முடியுமா அப்படிங்கறத நான் தெளிவா சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட போன் பண்ணி கேட்கறாங்க. இன்னைக்கு ஒரு அண்ணன் கேட்டனாலதான் நான் அந்த இதை, இந்த தகவலை வந்து நம்ம நண்பர்களும் அப்படி பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி அவங்களுக்கு சொல்றேன். த-, தயவு செய்து பசு தீவனம் ரெடி பண்ணிட்டு மாடு வாங்க. சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.